ஹாய் மக்களே, உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொழிச்சலூர் பவானி நகரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட லேண்டு தாங்க. இருபதுக்கு அறுபது இருபதுக்கு அறுபதுன்னு ரெண்டு பிளாட் இருக்குங்க இந்த சைட்டில். ஸோ நல்ல ஒரு ஒரு இருபத்தி நாலு அடி ரோடு இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பேக் சைடில் பார்க்குறீங்களா, அது வந்து காசா கிராண்டோட ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த பிளாட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ப்ளா ஒரு பிளாட் முடிஞ்சிச்சுங்க, ஒரு பிளாட் தான் அவைலபிள் இருக்குங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. சிஎம்டி அப்ரூவ்டுங்க, எல்லாமே பக்காவாக டாக்குமெண்ட்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ அதனால் உடனே உங்கள் உங்களோட கனவு இல்லத்தை நீங்கள் உடனே கட்ட ஆரம்பிக்கலாம். லோனுக்கும் இது வந்து அவைலபிள் தாங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் நீங்கள் வந்து கட்ட ஆரம்பிக்கலாம். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். தான் பை ஃப்ரம் அன்பு பாரதி. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய இண்டிவிஜுவல் ஹவுஸும் பண்ணிட்டு இருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.